மஞ்சள் மஞ்சள் பொதுவா நல்ல காரியங்கள் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் எடுத்து வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க நம்ம வீட்டில் கூட நம்ம அம்மா அக்கா தங்கைகள் நமக்காக நாம நல்லா இருக்கணும்ன்றதுக்காக மஞ்ச புடவை கட்டிக்கிட்டு தான் வேண்டிக்குவாங்க அப்படி அந்த மஞ்சள்னாலே ஒரு தனி வைப்பு தாங்க நம்ம கொடியில கூட அந்த வைப்ரண்ட் ஆன அந்த எனர்ஜெட்டிக்கான அந்த மஞ்சள் இருக்குமே அந்த மாதிரி மங்களகரமான மஞ்சள் விளையிற பூமி தான் இந்த ஈரோடு பூமி இங்க வந்து மஞ்சளை பத்தி பேசாம வேற எங்க போய் பேசுறது